ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி makhana அல்லது தாமரை விதை என்பது இந்தியாவின் பாரம்பரிய சூப்பர் உணவுகளில் இதுவும் ஒன்றாகும். எடை குறைவாக சத்துக்கள் நிறைந்த இதில் புரதம், ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் கனிம சத்துக்கள் நிறைந்து உள்ளன. தினசரி உணவில் மக்கானாவை சேர்த்தால் பல ஆரோக்கிய நன்மைகள் பெறலாம். எடை குறைக்க விரும்புவோருக்கு makhana ஒரு சிறந்த ஸ்நாக். பசியை நீண்ட நேரம் தணித்து தேவையற்ற கொழுப்பு சேர்வதை தடுக்கிறது. இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் ஜீரணத்தை சரி செய்து மலச்சிக்கலை தடுக்கிறது. தாமரை விதையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் உடலின் அழற்சியை குறைத்து முதுமையை தள்ளி போடுகிறது. இதய ஆரோக்கியத்துக்கு makhana மிகவும் பயனுள்ளது. இதில் உள்ள மெக்னீசியம் இரத்த ஓட்டத்தை சீராக்கி இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. சர்க்கரை நோயாளிக்கு makhana ஒரு சிறந்த உணவு. லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் காரணமாக இரத்தத்தின் சர்க்கரை மெதுவாக வெளியிடுகிறது. கிட்னி ஆரோக்கியம், எலும்பு வலிமை, நல்ல தூக்கம், நோய் எதிர்ப்பு சக்தி ஆகியவற்றை makhana மேம்படுத்துகிறது. தினமும் ஒரு கைப்பிடி makhana, வறுத்த மக்கானாவை சாப்பிட்டால் நாள் முழுவதும் சக்தி கிடைக்கிறது. Makhana கீர், makhana ரோஸ்ட், makhana நட்ஸுடன் சேர்த்து சாப்பிடலாம். பல வகையில் இதை சாப்பிடலாம். இது ஸ்நாக்குக்கு ஒரு ஆரோக்கியமான மாற்று வழியாகும். தினசரி உணவில் மக்கானாவை சேருங்கள். அதிக சக்தி, நல்ல ஜீரணம், இதய ஆரோக்கியம் மற்றும் பொலிவான சருமம் இவை அனைத்தையும் எளிதாக பெறலாம். மக்கானாவோட கலோரிஸ் என்னென்னு பார்க்கலாம். கலோரிஸ் வந்து 347 கலோரிஸ் இருக்குது 100 கிராமில். protein 9 gram இருக்குது. ஃபேட் 0.1 கிராம் இருக்குது. கார்ப்ஸ் வந்து 76 கிராம் இருக்குது. டயட்ரி fiber 14 கிராம் இருக்குது. கால்சியம் 60 மில்லிகிராம் இருக்குது. அயன் 1.4 மில்லிகிராம் இருக்குது. மெக்னீஷியம் 67 மில்லிகிராம் இருக்குது. பொட்டாசியம் 500 மில்லிகிராம் இருக்குது. பாஸ்பரஸ் 350 மில்லிகிராம் இருக்குது. சோடியம் 4 மில்லிகிராம் இருக்குது. Vitamin B1 thiamine 0.3 milligram உண்டு. B2 riboflavin 0.1 milligram இருக்குது. குறைந்த அளவு சாப்பிட்டாலும் நல்ல சத்துக்களை எளிதாக பெறலாம். இது பயன்படுத்தி பலன் பெறுவோம். Thank you.